போறேன்.
எங்க போற? இன்னைக்கு வரணும், அது கூட வரலையே.
அப்படி வசிக்கால ஏற்பட்டா அந்த காலத்திற்கும் பல காய்களை பறித்து அதை புசித்து நாங்கள் உயிர் வாழ்ந்து வரடியம்மா.
சரி, எத்தனை வந்து காவல்கார வராங்க. பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்கிறான்.
ஆமா.
புறப்பெண்ணு. என்ன பாத்துங்கடா?
இல்லம்மா, எனக்கு காது கொஞ்சம் செவிடு.
அதனால இங்கே இருக்குது வாயா.
கொஞ்சம் இப்படி கிட்ட வச்சுக்கினாக்கா. செவிடு அது.
நீ வராசி வந்தாங்கிற.
ஏய். ஆ.
சரி, இவருடைய நாடு நகரம் கேட்டுட்டோம்.
ஆமா.
இப்ப நான் குறி கேட்கணும்.
கேளுமா.
ஆனா பிரமாதே, அடி ஒரு தேசம் எங்கோ நிற்க. உரைக்கும் போது கூரத்தி உரைக்கும் போதே. பிரமாதே, அந்த உச்சியிலே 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 கவனியது பலபலவென்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதற்கு பலபலம் சொல்லு.
அடியம்மா, அம்மா தலக்குயரங்காவாலியாதே சொன்னாரா பாடி அம்மாடி சொன்னாரா பாடி.
கொஞ்சம் நேரத்தில்
ஏய், உனக்கு தாராராத.
கொஞ்சம் நேரத்தில் வாங்கினா கொஞ்சம் நேரத்தில் இல்லைன்னா
அடியம்மா, தலக்குற கவலை சொன்னா அப்பா ஏன் சாமியா தலக்குற கவலை சொன்னா உங்களுக்கு தளராத செல்வம் எல்லாம் வந்து செல்வமே.
அம்மா சொல்லுமா. டேய் பையனே, நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், நீ ஏன் அசுற? இங்க நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். டேய், தலால சொல்லுமல வந்து குயில் குயிலா குயில் குயிலா வந்து சேருமா?
சரி ஆத்தா. குயிலு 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 குயிலா குயிலு குயிலா குயிலு குயிலு
டேய் சார், என்னடா என்ன வேற சொல்ற மாதிரியே இருக்குதா இல்லையா?
குயிலு குயிலா வந்து சேருமா?
சேரட்டும், கணக்கு இல்லாத செல்வம்.
சேரட்டும் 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 சேரு சேர்ந்து நோம்பி அப்படியே வேடிட்டோம்.
என்ன இது
நம்ம கஜானா கஜானாமா?
ஆ, கணக்கில்லாத செல்வம்லாம் இருக்கிறது.
ஆ
இன்னும் இதற்கு மேல சேரணும் சேரட்டும்.
அம்மா.
ஆனால் சேரட்டும், பரவாயில்ல.
ஆ
ஆனால் பிரமாதே, அடிப்படக்கூலத்தி இருக்க மார்புக்கு நேராய் புரட்சி, மார்புக்கு நேராய் அந்த மலையில் உள்ளே மலையில் உள்ளே மலையில் உள்ளே கவனியாகும் சந்தானம் போலே சந்தானம் போலே. ரமாதே, மார்புக்கு நேராக கவனி அது சொல்லிக் கொண்டு இருக்கிறது. அதற்கு பலாபரம் சொல்றேன்.
ஜெயம் ஜெயம். என்ன வீரநாங்கள் என்று சொல்லக்கூடிய மாவீர கிராமத்திலே பேரும் புகழோடு வாழ்ந்து வரக்கூடிய
ஏய்
என்ன ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய மாபெரும் பெரியாரும், என்ன கோவிந்தம்மா என்று சொல்லக்கூடிய மாபெரும் தாயாரும், அன்னவருடைய பிள்ளைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த நேரத்தில் திரௌபதி அம்மன் உற்சவத்தை முன்வைத்து திருவிழா நடத்தி கொண்டிருக்காங்க.
ஏய் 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 ஏய்
அப்படிப்பட்ட குடும்பத்தில் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இதோ இந்த குரத்தையாக நடத்தக்கூடிய நம்முடைய கம்பெனியின் ஆசிரியர் சுரேஷ் ஆசிரியர் வாய்த்து இந்த சேலையை அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள்.
சேர்ந்து ஏய் ஏய்
அடியம்மே, அடி மார்புக்கு நேர காவாலியாக சொன்னாலும் பாடி அம்மாடி, சொன்னாலும் பாடி.
சொல்லு.
அடியம்மே, உனக்கு மலை போல, அடியம்மே, உனக்கு மலை போல செவ்வங்காலம் வந்து சேருது, உனக்கு வந்து சேருது. அடியம்மே, ஒரு மார்பேறு மலைகள் சொன்னால் உனக்கு மரம் போல செல்லும் மலை வந்து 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 சொல்லுமே.
அம்மா கரெக்டா சேர்ந்துனே இருக்கிற வேணான்னு போதில்லை.
நம்மளுக்கு இருக்கிறது குறையாத இருக்கணும்.
ஆமா, அதுதான் தேவை.
இன்னும் பெருசானா கூட பரவாயில்ல.
ஆனால் பிரமாதே அடி பெண்களுக்கு வலது பக்கே பிடித்தார போடி கூரத்தி பிடித்தார போதே அடி அந்த பாலே அந்த பாலே நல்லதாடி சொல்லடி குரத்தி இங்கு சொல்லடி குரத்தி. ஆனால் பெண்களுக்கு வலது பக்கமே துடித்ததை உண்டானால் அதற்கு பலாபரம் சொல்ல முடியும் அடி உன்னால.
அடியம்மே, அடி பெண்களுக்கு அது பக்கம் சுந்தரம்பாடி அம்மாடி, சுந்தரம்பாடி.
அடியம்மே, இந்த பூமி இந்த பூமி
சொல்றியாமா? சொல்றி.
ஒரு பெண்ணின் துருத்து உண்டானார் இந்த பூமி ஆள்வதற்கு உனக்கு புள்ள பிறக்கும்.
டேய், இருப்பது ஒரே மகன், ஒப்பற்ற மகன், லட்சுமி ஒரே மகன் தான் பெற்று.
ஏம்மா? ஆமா. ஆ, ஒன்னே ஒண்ணுதான்.
இப்போ கணக்கு இல்லாத பிள்ளைங்களாம் பிறக்கட்டும் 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 பிறக்கட்டும்.
பிறக்கட்டும் பிறக்கட்டும், பிறந்து பிறந்து சாகட்டும்.
என்ன இல்லை பிறந்து பிறந்து சாகத்துக்கு என்ன தெரியாதா?
இல்லைம்மா, இப்போ நம்மளுக்கு இருக்கிறது ஒரே புள்ள, நம்மளுக்கு இருக்கிறதே ஒரே புள்ளம்மா.
ஆமா, ஆ
உண்மை அது கூட துணையா ஒண்ணுன்னா 9 பிறக்கட்டும்.
ஆ பிறக்கட்டும் பிறக்கட்டும் பிறக்கட்டும்.
ஆ, 9 பிறக்கட்டுமே.
எப்படி
ஒரு ஐயா,
என்ன எங்க அம்மா இப்போ கூட கோய கூட்டம் மாதிரி இருக்குது, பெத்துக்காது எடுக்கா.
கணக்கில்லாத சொத்தெல்லாம் இருக்குது. போயிட்டு
ஒரு ஐயா, உங்க அம்மா இந்த வயசுல எப்படி இருக்கிறாள, அதே வயசுல எப்படி இருந்திருப்பா?
ஆ, எங்க அம்மா மனோரமா இப்போ.
ஏய் மனோரமாவனாடா.
ஒன்று மாரி இருந்திருக்கான் சுரேஷ், ஒன்று மாரி இருந்திருக்கான். அப்போ சக்கரை குட்டியாக இருந்திருக்கான்.
ஐயோ, நம்ம பார்க்கலையே.
அப்போ ஒன்று
ஏடப்பா, டேய் இருடி போத.
ஏய், கணக்கில்லாத புள்ள போகட்டி பிறக்கட்டி என்ன சொத்து இல்லாத?
குழந்தை சம்மா பிறக்காது, தச்சுனா தான் குழந்தை பிறக்கும்.
ஆ, నేను ఉన్నానమ్మా దంచేదానికి,
நேத்துக்கா?
ஏய், நேற்று என்ன உண்டாது?
டேய்
దంచేదానికి నేను ఉంటాను.
ஏமாந்தீங்களே நீங்க கொஞ்சம் ஏமாந்தா இருப்பீங்க இருப்பீங்க. நான் உண்டாது. சரி, ஆனால் குறவாதே அடி அன்பில கிளி பசாதே
அடி அம்மா, அடி நாட்டில் வாராது பக்கம்.
ஆண் பிள்ளைக்கு
வேற மாதிரி இருந்துடலான்றா.
அம்மா, ஆண் பிள்ளை உங்க பிள்ளைக்கு 8ஓடு 8 நாள்ல
நான் சொல்றேன்.
ஆ
மட்டை அபிஷேகம் பண்ண போறாங்க உன் பிள்ளைக்கு.
தேவையா எட்டாம் தேதியில ஆகாது, எட்டுனாவே ஆகாது நம்மளுக்கு.
என்னம்மா? ஐயோ ஐயா, அது இல்லைம்மா. இப்போ ஒருத்தருக்கு வந்து 8ல் குரு இருக்கும், ஒருத்தருக்கு 9ல் குரு இருக்கும். இப்போ உனக்கு 10ல் குரு இருக்கிறான்.
அதனால 8 8 என்ன ஆகாதுடா நம்ம வீட்டுக்கு.
அதே மாதிரி 8ஓடு 8 16 ஆகி போதாடா.
ஓ 16
16ஆம் காலில் தாராளமாக செய்யலாம் காரியமா, அது ஒண்ணுமே பிரச்சனை இல்லைண்ணா.
நேர காரி நீங்கிறா.
எந்த நல்ல காரியம்னாலும் செய்யலாமா?
ஓ அப்படி சொல்றியா? சுபகாரியம் எந்த காரியமா 16 செய்யலாம்.
எதனா
16ஆம் காலில் காரியத்தை கண்டிப்பா செய்யலாம்.
ஏய்
நல்ல காரியத்தை எந்த காரியத்தினாலும் எதுனாலும் செய்யலாமா?
அது சொல்லி காரியம் காரியம் நீங்கிறியா? சரி நடக்கட்டும், எப்படின்னா நடக்கட்டும். நம்மள ஆட்ட முடியுமா அசக்க முடியுமா? நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆமா.
ஆனால் பிரமாதே அரசருக்கு இரு பக்கமே
என்ன பண்ணிக்கிறான் பாரு.
அரசருக்கு புஜங்களை துடித்ததை உண்டானால் அதற்கு பலாபரம் சொல்ல முடியுமாடி?
என்னம்மா சொன்ன?
அரசருக்கு இரு புஜங்களை துடித்ததை உண்டானால் அதற்கு பலாபரம் சொல்றேன்.
அடி அம்மா, அடி காலாயத்து இரு பக்கமா துடித்தாளம்மாடி அம்மாடி துடித்தாளம்மாடி. இந்த காசியிலே இந்த காசியிலே வாயா வாழ கைலாசம் போவா எனக்கு
ஆடாடாடாடா ஜெயந்தியா இதுமா
புஜங்களும் துடித்தது உண்டானால் இந்த காசி நிலை வாயாமலே கைலாசம் போவா.
எப்பவுமே பேசுறது இல்லையா? தான் இருக்கலாம் கொஞ்சம்.
கைலாசம் போறேன்னா அப்படின்னா நான் எத்தனையோ டூர்லாம் போயிருக்கிறேன், எத்தனையோ தேசமெல்லாம் போயிருக்கிறேன்.
போயிருக்கிற.
அது கூட நான் பஸ்ஸில் போயிருக்கிறேன், காரில் போயிருக்கிறேன். இவன் சொல்றது பார்த்தா வேற மாதிரியா சொல்றாரு.
4 பேர் தூங்கினே போவாங்கம்மா.
அந்த ஊரா? எப்படியாப்பட்ட ஊர் அது? என்ன ஊரா?
அது ரொம்ப தொலைவு, தாண்டி தாண்டி போகணுமா ஊருங்கள.
தூங்கினே பார்த்து தூங்கினே பார்த்து
தாண்டி தாண்டி போனோமா? ஏய் நான் எங்கெங்கயோ போயிருக்கிறேன். இது மாதிரி இது வரைக்கும் அந்த டூர்ல நான் போகலையே.
நீ போயிருக்க மாட்டே, நான் போய்க்கிறேன் மாத்துங்க.
பொம்பளைங்களுக்கு முக்கியமான கதை அது.
நீ போய் வந்துட்டியா?
ஐயோ போய் பார்த்துட்டு ஏ உன் கொயாளிக்கு ஊரு விட்றான்னு வந்துட்டுக்கிறேன்.
இது உங்களுக்கு புரியுதா பாரு, என்னென்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க.
பார்த்துட்டே இருக்கிற ஊரை எப்படி போறது சொல்றப்பா.
குரு சொல்கிறது நான் கம்மியா?
ஏமா நேரா சுடுகோட்டு ஜில்லா கேட்டுனே போன வழி.
ஆ ஆ ஆ சொல்லு. ஆ
நேரா சுடுகோட்டு ஜில்லா போறியா?
ஆ ஆ
அப்புறமாக்கி மம்திகா ஊரு.
மாம்பிகா ஊர் கூட இருக்குதேடா டேய்.
இந்த ஊரெல்லாம் தாண்டி போனோமா?
சொல்லுவா, மாம்பிகா ஊர் ஒன்று இருக்குதுப்பா.
தாலுகா.
எடப்பாரு தாலுகா சொல்றா.
தாலுகாமா?
ஆ.
கெட்டப்பாறை தாலுகா.
சுடுகாடு அட்ரஸ்ஸு,
ஆஹா, தாலுகா.
ஆ, அதை தாண்டி போறியா அப்படியே
ஆ.
சுடுகாடு அட்ரஸ் சொல்கிறது.
வெட்டினா பள்ளம்.
வெட்டினா பண்ணலாமா?
ஆ, இதெல்லாம் ஊரெல்லாம் தாண்டி போனாதான்.
இதெல்லாம் ஒரு ஊரா? இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைப்பா, நீ பார்த்துக்கிற.
ஆ, வெட்டினா பள்ளம் ஊர் வருதா, அப்புறம் எத்து வச்சுக்கினா ஊர் வரும்.
ஆ
வெட்டிங்கன்னா மல்லம் எடுத்து வச்சான் ஊர்.
ஆ சொல்லு.
எத்து வச்சுக்கினா ஊர் வந்த உடனே அப்புறமா இது வந்து மண்ணு தள்ளிக்கினா ஊர் வரும்.
ஆ, மண்ணு தள்ளிங்கன்னா ஊர் இருக்குதா?
ஆமாண்ணா, அந்த மண்ணு தள்ளிக்கினா ஊர் வந்த உடனே மம்டி காம்பு திருப்பி போடுனா ஊர் வரும்.
ஆ, இது ஒரு ஊரு.
ஆமாண்ணா,
ஆ,
இந்த அர்த்தம்
இதெல்லாம் தாண்டி வந்தேன்னா தான் அந்த என்னம்மா சொல்ற கைலாசம்.
கைலாச ஊர் அங்கதான் இருக்குதா?
ஆ ஆ
நான் இதுதான் டூர் போயிருக்கேன், இது மாதிரி டூர் நான் போல.
ஆடாடாடாடா, டேய் இந்த பக்கம் வாடாங்க.
ஆ.
இல்லைன்னா விட்டுருவோம்.
சுரேஷா, ஏன் அந்த மாதிரி கத்த வச்சுக்கிற?
டேய், எந்த ஊருக்கு எங்கன்னா போட்டோம். இந்த நேரத்தில் நான் பச்சை குத்துற முதல்ல பச்சை குத்த சொல்றேன். என்னடா பேசுறீங்க?
என்னடா நாங்கள் பேசுறதே காது
ஆனால் பிரமாதே, இந்த நேரத்தில் நான் ஏன் அழைத்திருக்கேன் தெரியுமா?
அடி அம்மா
நான் பச்சை குத்துங்கன்னா எங்க வீட்டுக்காரர் உருவத்தை.
அடி அம்மா, அடி பச்சை குத்து பார்க்கலையோ அன்பே வா பம்பே. அடி அம்மா, அடி பச்சை குத்து பார்க்கலையோ அன்பே வா பம்பே. அந்த பக்கம் போகாதீங்க அன்பே வா பம்பே.
ஐயா, எங்க அந்த குறப்பையில விட்டுட்டு எங்க போட்டா?
என்ன பண்ணமா? நான் இங்கே தான், நான் எங்கேயும் போகலம்மா.
டேய், குத்துறாரு.
ஆ,
இன்னும் இவ்வளவு ரத்தம் வைக்க எந்த ஊசில குத்துறா கேள்றா டேய் பையா. டேய்,
ஐயோ, ஒரே மோ இதுமா எங்கள் அம்மா பாவம். நான் எப்படி பையன் ஜூஸால குத்து ரத்தத்தை ஏற்றி வச்சுக்கிறேன்.
இப்ப எப்படிடா குத்துறத?
அந்த மாதிரி ஆ, என்னத்தை மசியே போட்டா என்னம்மா மசி போட்டா?
ஐயா, நான் மசியா போயிடுச்சுடா சாமியா, நான் மசியா போயிடுச்சுடா ஐயா. நானு ஐயா, ஈசூதி நான் மொகுடுது,
ஆ ஆ,
எப்படியா? என்ன ராஜா?
ஈசூதி நான் மொகுடுது, ஈசூதி நான் பிட்டது.
தெரியல, ஏரியம்மா கேட்கலாம். ஆ ஆ,
ஒரு ஐயா, முதல்ல
வீட்டுக்காரர் என்ன ராஜா
ஆ, இது ஆ
யாம்படியா ஊசி இது இது குத்தி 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 இது மொக்கையை போய்க்குது.
அப்படி சொல்ல.
மொக்காய் போயிடுது.
இது பெட்டனா என் புள்ள ஊசி.
ஆ,
இதில் ஒன்று யாருக்குமே நான் கொத்தலை. வெங்காயத்தில் ஊசி எப்படி இருக்கான்?
சதுக்கு சதுக்குன்னு ஆ, ஏம்மா நீ தீண்டிலே போச்சு.
அது அம்மா என் ஆம்பளை ஊசி புள்ள ஊசி வேணுமா? எந்த இடத்துல
பிட்ட பிட்ட சூதிலே போச்சு.
வீட்டுலவா?
அவங்க புள்ள ஊசிலே குத்துமா.
அடி அம்மா, அடி சிறுநரி பேரு நரி செப்புலி கரடி, சிறுநரி பேரு நரி செப்புலி கரடி.
ஐயா, டேய் பையா, டேய், பச்சை குத்திட்டா பரபையா, டேய், எவ்வளோ நோதுரா வலிக்குதுடா டேய், ரொம்ப வலிக்குது.
என்னம்மா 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 வலிக்குது. சரி.
ஐயா, சிறுநரி பெருநரி செப்புலி கரடி சிறுத்தை வேங்க சென்னாய் இது ஒரு மிருகம்.
ஆ,
அங்க காட்டி சொன்னா இது என்ன காட்டிட்டா?
இல்லம்மா, இங்கதான் சேனை ஆகும், இங்க ஆகாது.
ஆகாது. டேய்,
நாயும் புலியும் அது ஒரு மிருகம்.
உருவம். அந்த பச்சை
ஓ, இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல.
எங்க வீட்டுக்கார உருவத்து தான் எனக்கு அந்த சீனி நெறி பெரிய நெறி கறி அதெல்லாம் தேவை கிடையாது. எங்க வீட்டுக்கார உருவத்து குத்தணும்.
இந்தா, எங்க மகாராஜா பொம்மை இங்க குத்து.
ஆமா.
ஆனா அது ஒண்ணு பாதியா குத்துனா கூட கணக்கு இல்ல. அது நீ ஒண்ணு பாதியா கூட குத்து, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
என்ன தண்ணி பண்ணிக்கிறேன்?
உங்க வீட்டுக்கார பொம்மை இங்க குத்துமாயமா? இந்தா, இங்க பாரு என்ன, என் பொம்மை வந்து நல்லா இந்த இடத்துல குத்து.
தேவையா? எங்க வீட்டுக்காரர் பார்க்கணும் சும்மா இருப்பாங்களா?
அவர் எங்க பாக்குறாரு?
நீ தான் பாத்துக்கிறா.
இன்னும் நான் 6 மாசம் ஆச்சு போய்.
அடி அம்மா! அடி ஆத்தா.
சரவணா, வாடா இங்க பையா.
உனக்கு பச்சை குத்திக்கிறதேம்மா. இந்த பச்சை பூரிக்கணும்னா இதுக்கு 6 மாசம், 6 மாசம் தீர்த்துட்டே படக்கூடாது.
ஆ.
ஏ பையா, என்ன தீட்டு என்ன திடுக்குனா ஒன்றும் தெரியல எனக்கு.
என்னம்மா? தெரியலையேம்மா, தீட்டு நானா திருட்டு நானாம்மா?
ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு.
எங்க ரெண்டு பேருக்கு எதுவுமே தெரியாதும்மா.
ஒரு ஐயா தீட்டுன்னா வீட்டுல ஆம்பியாங்கட்ட ஆவறது,
ஆ ஆ
ஆ,
ஆ ஏம்மா, எங்க அம்மா தீட்டுனாலும் ஆகாத இருப்பாங்க, ஆனா திடுக்கு ஆகாத இருக்க மாட்டாங்க ஏம்மா.
திடுக்குன்னா ஊர் மேல மேயிருது.
அப்ப நான் ஊர் மேல போறவளா? ஏய், நெருப்புக்கு சமானமா கண்டடி.
ஒரு ஐயா.